Hello friends, இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உடம்புக்கு ஆரோக்கியமான கீரை குழம்பு, முருங்கைக்கீரை குழம்பு மாங்காவுடைய அந்த விதையை மட்டும் போட்டு சூப்பராக வந்து வச்சுருக்கோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ சோறு வேணாலும் சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. முருங்கைக்கீரையை இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நாம் மண் சட்டியை நல்லா வந்து ஹீட் பண்ணிடலாம். அது கூடயே கொஞ்சமாக வந்து மல்லி, கொஞ்சமாக ரொம்ப குறைவான அளவுக்கு மிளகு, இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. ஏன்னா இது வந்து நாம் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் வந்து வறுத்துக்கிடுவோம். அது கூடயே கொஞ்சமாக வந்து ஜீரகம் இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டதுக்கு அப்புறமா இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. இதை வந்து வறுத்து என்ன செய்ய போகிறோன்னா, நீங்கள் வந்து யூஸ்வலாக வந்து கல்லெல்லாம் வச்சுருப்பீங்க, அது நல்லா வந்து இடித்து எடுத்துக்கிறங்க. ஏன்னா இது வந்து இடித்து வச்சாதான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதில் தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க, நல்லா வந்து இருக்காது. இதில் கொஞ்சம் போல் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டுட்டு நம்ம நல்லா வந்து வறுத்துக்கலாம். இதனுடைய கலர் வந்து மாறட்டும். அது நீங்கள் வந்து கீழே வந்து பிடிக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா மண்சட்டியில் சீக்கிரமாக வந்து ஹீட் ஆகாது. அதனால் நம்ம தாராளமாக கொஞ்சம் நேரம் வந்து வறுத்துக்கலாம். இதே இதே நம்ம வந்து வேறு கடாயில் போட்டோம் அப்படின்னா கீழே உள்ள அந்த மிளகு இதெல்லாம் வந்து சீக்கிரம் வந்து கருகிரும். ஆனால் மண்சட்டியில் ஒன்றே ஒன்று பெனிஃபிட் என்னென்னா, சீக்கிரம் வந்து சூடாகிறதுக்கு வந்து லேட்டாகிறனால நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் வதங்குற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து வெயிட் பண்ணியே நல்லா பொறுமையாக வந்து வதக்கலாம். அதனால தான் மண்சட்டியில் வந்து நம்ம சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ நாம் எல்லாத்தையும் வந்து நல்லா போட்டு இந்த மாதிரி வந்து வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்துட்டு நாம் இதை வந்து அப்படியே எடுத்து கல்லில் போட்டு நச்சு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட மிக்சி தான் இருக்குது அப்படின்னா மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கிடுங்க. ஓகே, இதை நம்ம வறுத்தாச்சு, இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டு அதுலேயே வந்து ஒரு பெரிய வெங்காயம் இன்றைக்கி நான் வந்து போட போகிறேன். ஏன்னா நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஆல்ரெடி வந்து போட்டாச்சு, பெரிய வெங்காயம் தான் நம்ம வந்து போட போகிறோம். இப்போ நாம் வெங்காயத்தை போட ஆரம்பிச்சிடலாம். நல்லா வெங்காயத்துடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா கலர் வந்து நல்லா வந்து சேஞ்ச் ஆகணும். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து அதுக்காக ரொம்ப கருக விட்டுறாதீங்க. கொஞ்சமாக வந்து அது உங்களுக்கு தெரியலையா, வெங்காயம் வந்து வதங்கிருச்சு அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அது கூட வந்து கீரையை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ நாம் நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்துட்டு கடுகுளுந்து மட்டும் போட்டுக்கலாம், வேறு எதுவும் வந்து போடாதீங்க. கடுகுளுந்து மட்டும் போடுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து எல்லாமே வந்து போட்டுட்டோம், அதனால தான் வந்து கடுகுளுந்து மட்டும் போடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ இது நல்லா இந்த மாதிரி வந்து வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா இந்த முருங்கைக்கீரை இன்னொன்று வந்து நம்ம யூஸ்வலாகவே வந்து முருங்கைக்கீரை வந்து இந்த இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இதை வந்து இட்லி தோசைக்கு கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதில் வந்து ஒரு நாலு பட்டை மிளகாய் மட்டும் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த நான் வந்து பச்சை மிளகாய் யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த மிளகாய் மட்டுமா காரம் அப்படின்னா அதுவும் கிடையாது. ஏன்னா நம்ம சாம்பார் தான் வைக்க போகிறோம். சாம்பாருக்கு யூஸ்வலாகவே வந்து பட்டை மிளகாய் வந்து இந்த மாதிரி வதக்கி போட்டு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக வந்து இருக்கும். இப்போ நாம் இதை நல்லா வதக்கியாச்சு. முருங்கைக்கீரையில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை வந்து பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக நம்மளுக்கு வந்து இருக்கும். இப்போ நம்ம இதை கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து வதக்க விட்டுருவோம். ஏன்னா இது நல்லா வந்து வதங்கணும். நான் ஏற்கனவே சொன்னாப்புல நம்மளுக்கு மண் சட்டியில் சூடு வந்து படுறதுக்கு ரொம்ப கொஞ்சம் லேட் ஆகும். இதே நம்ம வந்து விறகடுப்பு வச்சுருந்தோம் அப்படின்னா குயிக்காக வந்துட்டு அந்த அடுப்பு வந்து ஹீட் ஆகிடும். இது வந்து நம்ம இது வந்து நம்ம எலக்ட்ரிக் ஸ்டவ்னால கொஞ்சம் லேட் ஆகுது, அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்துக்கலாங்க. வறுத்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி கீரை இருந்தாலும் சரி, இல்லை வாங்கி நீங்கள் இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருங்க. கீரையை கீரையை அரிஞ்சு நல்லா வந்து கழுவிக்கிறங்க. ஏன்னா நம்ம வந்து வீட்டில் இருந்தால் நம்மளுக்கு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி போட்டுடலாம். இது வந்து நம்ம கடையில் வாங்குறதுனால நல்லா வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே வந்து நல்லா வந்து அந்த கீரை வந்து கொண்ட கொஞ்சம் வந்து சுண்டட்டும். அந்த அளவுக்கு நம்ம வந்து சுருள சுருள வந்து செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து இந்த கீரையை வந்து நல்லா வந்து கொஞ்சம் சுருள விட போகிறோம், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வந்து கொஞ்ச நேரம் போட்டோன்னே நம்மளுக்கு வந்து கீரை நிறையா இருக்கேன்னு யோசிப்பீங்க. அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வதங்க வதங்க என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து சுருள ஆரம்பிச்சிடும். சுருண்டு கொஞ்சமாக வந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த கேப்பில் நீங்கள் கொஞ்சம் பாசிப்பருப்பை எடுத்து அதில் வந்து அவிய வச்சுருங்க குக்கரில். இல்லை அப்படின்னா முதல்லையே கூட நீங்கள் மண்சட்டியில் போட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. குயிக்காக நாங்கள் பண்ணணும் அப்படின்னா இதே இதை குக்கரில் போட்டு அப்படியே வச்சுருங்க. நான் வந்து குக்கரில் வந்து பாசிப்பருப்பை மட்டும் அவிய வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. ஏன்னா பாசிப்பருப்பு வந்து சீக்கிரமே வந்து வெந்துடும். நம்ம அவசரத்துக்கு சரி நம்ம வேறு வழி இல்லாத நம்ம குக்கரில் வந்து போட வேண்டியதாக இருக்குது. இதிலே வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வந்து வதக்குங்க. பாருங்கள், நான் எவ்வளோ கீரை போட்டேன், கொஞ்சமாக தான் இருக்குது பார்த்தீங்களா. இதுவே வந்து தாராளமாக வந்து எல்லாரும் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு வந்து நிறையா தான் வந்து இருக்கும். ஏன்னா கீரை நம்ம கொஞ்சம் போட்டாவே வந்து போதும், நல்ல டேஸ்ட்டு வந்து இருக்கும். நான் ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா முருங்கைக்கீரை நிறைய பேர் வைக்க மாட்டீங்க. இந்த டைப்பில் எல்லா சாம்பாரையும் விட்டுட்டு இந்த மாதிரி முருங்கைக்கீரையில் சாம்பார் வச்சு கொடுங்க, ரொம்ப வந்து ஹெல்த்தியும் கூட. இதுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு நம்ம இதுலேயே பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நீங்கள் வந்து சாம்பார் பொடி, வீட்டில் யூஸ் பண்ணுற சாம்பார் பொடி வந்து யூஸ் பண்ணிக்கிறங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து மிளகு போட்டிருக்கோம், அது கூடயே பார்த்திங்கன்னா நாலு பட்டை மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால எனக்கு வந்து இந்த ஒரு ஸ்பூன் வந்து போதும். உங்களுக்கு காரம் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் வந்துட்டு நீங்கள் வந்து என்ன செய்யலாம், சாம்பார் தூள் வந்து போட்டுக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. பாருங்கள், நல்லா ஆவி பறக்க பறக்க ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா சுருண்டுருச்சுங்க இந்த நல்லா சுருண்டதுக்கு அப்புறமா நாம் வந்து அவிச்சு வச்ச அந்த பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து அதிலேயே வந்து போட்டுட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி கலக்கிட்டு நம்ம வந்து இதை நல்லா வந்து கொதிக்க விடலாம். இது ஒரு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். அது வரைக்கும் நாம் வந்து வெயிட் பண்ணுவோம். நீங்கள் வந்து பருப்பு போட்ட உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கரண்டியை வச்சு அழுத்தி விடுங்க. அப்போனா தான் பருப்பு வந்து நல்லா வந்து கடையும், நல்லா கரைஞ்சிரும் பருப்பு. அதனால தான் வந்து சொல்கிறேன். இப்போ நல்லா எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி வந்து வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வதக்குனதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கொதிக்க விட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். இது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் வந்து நாம் ஏற்கனவே வறுத்து வச்சோம் இல்லையா, அதெல்லாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா கொஞ்சம் வந்து கிருகிருன்னு மிக்சியில் போட்டு அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வரலாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த இது வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா போடுங்க, ஆட் பண்ணுங்கள். அப்போனா தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நச்சு இடித்து எடுத்துட்டு வரலாம். இல்லைன்னா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் ஒரு கிருகிருன்னு போட்டு எடுத்து வந்து கொதிக்க வச்சு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. இந்த பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து கொதிச்சிருச்சு. ஃபைனலாக நீங்கள் வந்து ஒரு மாங்காய் நீங்கள் மாங்காயோடு போட்டிங்கனாலும் சரி, இல்லை மாங்காயுடைய அந்த விதையை மட்டும்தான் இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். அதுவே வந்து இந்த புளிப்புக்கு போதுமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து மாங்காவும் அந்த அந்த விதையும் வந்துட்டு நல்லா வந்து கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Okay, bye.